அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் மருத்துவம் யூடியூப், ஃபேஸ்புக், அப்புறம் வந்து நம்முடைய whatsappல நிறையா வியூவர்ஸ் இருக்கிறீங்க இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதம் செப்டம்பர் மாதத்திலிருந்து நம்முடைய கஸ்டமர்ஸ், அதாவது மூலிகை மருந்து வாங்குறவங்க, இல்லை வந்து உணவுப் பொருட்கள் நம்மள்ட்ட சிலது வாங்குறவங்க, இந்த தேனு நெய் இந்த மாதிரி பொருட்கள், இல்லைன்னா சிகிச்சைக்கு வரவங்க, இல்லைன்னா அடிக்கடி நான் இலவச ஆலோசனை எல்லாம் கேட்டு உங்கள் நம்பரை நான் பயனுள்ள நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாருங்கிறவங்க, இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்த யாராக இருந்தாலும் எனக்கு வந்து இந்த 5ஆம் தேதிக்கு அப்புறம் நான் வந்து ஒரு புது நம்பர் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்கிட்ட வந்து பதிவு பண்ணியிருக்கேன் உங்கள் நம்பரை வந்து, சார் என் நம்பரை ஆட் பண்ணிங்க, நான் உங்கள் கஸ்டமரு இல்லை வியூவர் அப்படி ஏதோன்னு சொல்லி பதிவு பண்ணி வச்சுங்க. நான் உங்களுக்கு வேறு புது நம்பர் கொடுப்பேன். இந்த நம்பர் அநேகமாக ஒரு மாதம் 2 மாதத்தில் இந்த நம்பர் வந்து ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் ஸ்டேட்டஸ் ஓடாது. இதில் நான் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டாலும் பதில் சொல்ல முடியாத மாதிரி, ஏன்னா இது ஆஃபீஸ்க்காக நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ என்னுடைய நம்பர் வந்து அஃபிஷியல் நம்பர் இன்னொரு நம்பர் ஒன்று, இந்த நம்பர் வந்து யூடியூப்லலாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால இந்த நம்பர் வந்து ஆஃபீஸில் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. என்னகிட்ட பொருட்கள் வாங்கணும், சிகிச்சைகள் எடுக்கணும், இல்லை ஆலோசனைகள் கேட்கணும்னா மட்டும் நீங்கள் நான் கொடுக்க போகிற அந்த புது நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டுக்கிட்டாலே போதும். என்ன காரணம்னா, இப்போ இந்த whatsappல ஒரு 20,000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் வந்து இன்ஆக்டிவாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு உண்மையிலேயே நம்ம மக்கள் மருத்துவத்தோட சேவை, இல்லை வந்து பொருட்கள் நம்மள்ட்ட வாங்குறது, இல்லை சிகிச்சைக்கு வர்றது, இந்த மாதிரி உண்மையிலேயே தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த நம்பர் கொடுத்துட்டு இதை நான் ஆஃபீஸ் நம்பராக நான் வந்து கொடுக்க போகிறேன். அந்த ஒரு விஷயத்துக்காக தான். அதனால 5ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த வீடியோ, அதாவது இந்த செப்டம்பர் 5 2024க்கு அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களுடைய நம்பரை வந்து எனக்கு வந்து சார் என் நம்பரை வந்து உங்கள் புது நம்பரில் வந்து ஆட் பண்ணிட்டு எனக்கு அதுலேருந்து மெசேஜ் பண்ணுங்கன்னு ஒரு மெசேஜ் போட்டீங்க, இல்லை ஹாயின்னு போட்டு எனக்கு அதை சொன்னீங்கன்னா நான் வந்து ஆட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுக்கான அந்த மருத்துவ சேவைகள் தொடரும்.